Makkal Naatkaati நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பண்ணாரி அம்மனுடைய வரலாறு தாங்க பார்க்க போறோம். பொதுவாகவே பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற தாய் தெய்வத்துக்கு அதிகமாவே மரியாதை செலுத்தி வணங்குவாங்க. அப்படி இருக்கப்போ தானே ஊர் தேடி வந்து எல்லையில அமர்ந்து நான் காத்து நிற்கிற உங்களைன்னு நம்பிக்கை கொடுத்த பெண் தெய்வத்தை எப்படி போற்றி வணங்காம இருப்பாங்க? அப்படி ஒரு தெய்வம் தாங்க பண்ணாரி தாயின்னு மக்களால அழைக்கப்படுறாங்க. இது உங்கள் மக்கள் நாள்காட்டி, அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம். ஈரோடு மாவட்டத்துல சத்தியமங்கலம் வனப்பகுதியில காவல் தெய்வமாகவும் நீங்காத புகழ் கொண்ட தாய் தெய்வமாகவும் அருள் புரிஞ்சிட்டு வரவங்க தாங்க இந்த சத்தி பண்ணாரி மாரியம்மன். சுற்றிலும் வனப்பகுதி, சுற்றி திரியும் சிறிய உயிரினங்கள், அம்மனுக்கு அரண் போல் மலை, அவளுக்கு அரண்மனை போல கோவில்னு கம்பீரமாக எழுந்து இன்று வரைக்குமே காத்து நிக்கிற அந்த அம்மாவோட கோவிலும் அதன் அமைப்புமே பிரமிக்க வைக்குங்க. அதை நினைச்சாலே புல்லரிக்கும். இந்த வனதேவதை பண்ணாரி தாயோட வரலாறு மெய் சிலிர்க்க வைப்பதாக இருந்து வருதுங்க. சுமார் முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்ப அந்த பிரம்மாண்ட கோவில் இருக்க இடம் அடர்ந்த வனப்பகுதியா இருந்திருக்குங்க. சுத்தி இருக்க கிராம மக்கள் அவர்களோட கால்நடைகளை இங்க வந்துதான் மேய்ச்சிட்டு போயிருக்காங்க. அப்படி ஒரு நாள் ஒரு உரிமையாளர் அவரோட பசுவை இந்த காட்டுல வந்து மேய்ச்சலுக்கு விட்டுட்டு பக்கத்துல இருக்க பட்டியில அசந்து தூங்கிட்டாரு. அந்த சமயம் அந்த பசு கயிறு அறுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள போயிடுச்சுங்க. கண்ணு முழிச்சு பார்த்த அந்த உரிமையாளர் தினமும் இந்த பசு இப்படியே செய்யுது, கண்ணுக்கும் பால் தரமாட்டேங்குதுன்னு கோபமாகி தேடி போனாரு காட்டுக்குள்ள. அந்த பசுவானது சற்று தூரம் தள்ளி இருக்க வேங்கை மரத்தோட அடியில கணங்கு புற்கள் சுத்தி இருந்த இடத்துல தன்னோட மடியில இருந்த பாலை தன்னிச்சையா செழிச்சிட்டு இருந்ததை பார்த்து வியப்படைகிறாரு. மறுநாள் ஊர் மக்கள் கிட்ட சொல்லி அந்த பசுவை பின்தொடர்ந்து போய் ஊர் மக்கள் மறைஞ்சு நின்னு பாக்குறாங்க. அன்றும் அதே போல தன்னிச்சையா பால் செழிச்சிட்டு இருந்ததை பார்த்து எல்லோருமே வியப்படைகிறாங்க. அந்த காட்சியை பார்த்த எல்லோருமே இது தெய்வத்தோட செயல்னு சொல்லி அந்த இடத்தை சுத்தம் செய்ய தொடங்கினாங்க. அங்க இருந்த புட்புதர்களை அகற்றும் போது ஒரு புத்து ஒண்ணு இருந்தது. மேலுமே சுத்தம் செய்ய செய்ய அந்த வேங்கை மரத்தோட அடியில சுயம்பு ஒண்ணு இருக்கிறத தெரிந்தது. அந்த சுயம்பு முதல்ல பார்த்த அந்த நபரே கொஞ்ச நேரத்துல அருள் வந்து வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. நான் கேரளா வனக்காடு வக்ர ஊர்ல இருந்து பொதி மாடுகளை ஓட்டி மைசூர் போற மக்களுக்கு துணையா வந்தேன். எழில் மிகுந்த இந்த வனப்பகுதியோட ரம்மியத்துல மயங்கி தங்கிட்டேன். என்னை சுத்தம் செஞ்சு கண்டெடுத்த உங்களையும் இனி நானே காத்து நிற்கிறேன். இந்த அடர்ந்த வனத்திலேயே என்னை வழிபாடு தொடங்குங்க. என்னை பண்ணாரின்னு அழைங்க. அந்த அருள் வாக்கின்படி அங்கேயே கணங்கு புற்றாக கொண்டு ஒரு குடியல் அமைச்சு கிராமிய முறையின்படி தினமும் பண்ணாரிய பூஜை செஞ்சு வந்தாங்க. சில காலம் கழிச்சு சுயம்பாக இருந்த அம்மனுக்கு திருவுருவமும் செய்யப்பட்டது. இந்த கோவில் தகவலை தெரிஞ்ச நிறைய பக்தர்கள் வர தொடங்கினாங்க. அமாவாசை, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல ஆயிரம் கணக்குல பக்தர்கள் வந்து சிறப்பா பூஜை நடத்துவாங்க. இன்று வரைக்குமே ரொம்ப சிறப்பா பூஜைகளும் நடக்குதுங்க.
இங்க நடக்கிற குண்டம் திருவிழா ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. ஆங்கிலேயர்கள் காலத்துல இருந்தே இந்த திருவிழா நடக்குது. குண்டத்திற்கு தேவையான மரங்கள் அந்த வனப்பகுதியிலேயே குறிப்பிட்ட இடத்துல வெட்டப்படுது. இந்த சடங்கு கரும்பு வெட்டுதல்னு பெயருங்க. இந்த குண்டத்துல பருத்தி, மிளகாய், தானியங்கள், சூறை தேங்காய்னு எல்லாமே போடுவாங்க. பக்தர்களோட கால்நடைகளை இங்க குண்டம் இறங்குவது இன்னுமே சிறப்பு வாய்ந்தது. இந்த கோவிலுக்கு விபூதி பிரசாதம் கிடையாதுங்க. புற்று மண் தான் விபூதியா இன்று வரைக்குமே தரப்படுது. இந்த பண்ணாரி அம்மனுக்கு நேர்த்தி கடன் பக்தர்கள் அம்மனோட கை, கால், கண் போன்ற உருவத்தை வாங்கி அர்ச்சனை செய்து அங்குள்ள பண்ணாரி உண்டியல்ல போடுவாங்க. காரணம், நம் உடல் சார்ந்த நோய்களை தீர்க்கிறதுல தான் இந்த பண்ணாரி அம்மன் பிரபலங்க. கண் பார்வை இல்லாதவங்க, அம்மை நோய் தீர, குழந்தை வரம் பெற, உடல் உறுப்புகள் குறைபாடு இருக்கிறவங்க இந்த அம்மனை வந்து தரிசித்துட்டு போனா நிச்சயம் பலன் கிடைக்குங்க. இந்த கோவிலுக்கு பக்தர்கள் போக இன்னொரு காரணமும் இருக்கு. அது இந்த கோவிலோட அமைப்பு, இயற்கை சூழலும் தாங்க. அடர்ந்த வனப்பகுதி, அதுக்கு நடுவுல பிரம்மாண்டமான கோவில், அந்த கோவிலுக்கு சொந்தக்காரிய இவ்வளவு சிறப்பு கொண்ட ஒரு தெய்வங்க. இயற்கை காத்து, சிறு சிறுன வன உயிரினங்கள்னு அந்த அனுபவமே பக்தர்களை இன்னுமே ஈர்க்க செய்யுதுங்க.
நம்ம மக்கள் நாள்காட்டி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.